ஒரு மனுஷன் என்னதான் ஜாலியாக இருந்தாலும் கலகலன்னு பேசிட்டு இருந்தாலும் என்னதான் நம்ம அவங்கள திட்டி பேசினாலும் எது பண்ணாலும் நம்மளை திருப்பி திட்டாமல் இருந்தாலும் ஒரு லிமிட் தான். ஓவராக பேசினா அவங்கள நம்ம ஓவராக இது பண்ணால் அவங்களுக்கும் கோவம் வரதானே செய்யும். ராக்கியும் அப்படிதான். ஸோ ராக்கி என்னதான் வந்து ஜாலியாக பேசி இது பண்ணாலும் ராக்கிக்கும் கோவம் வரதான் செய்யும். சாரு என்ன பண்ணாங்க, ராக்கியை மீட் பண்ண வருவாங்க. வந்துட்டு ஏன் நீ என் கால் அட்டன் பண்ணல அப்படின்னு கேட்பாங்க. ராக்கி அப்போ என்ன நிலமையில இருந்தாங்க அப்படின்னா, நம்ம ரீனாவோட ஹவுஸ் ஓனர் அம்மாவுக்கு வந்து சாரதா அம்மாவுக்கு வந்து ஹார்ட் ஃபெயிலியர் ஆயிருக்கும். ஓகேங்களா? அந்த கேஸ் விஷயமா பரபரப்பாக போயிட்டுருக்கோம் அங்கே. ஸோ அப்போ தான் வந்து நம்ம சாரு கால் பண்ணியிருப்பாங்க. நம்ம ராக்கி எடுத்திருக்க மாட்டாங்க. அது என்னன்னு கேட்க காலில் வருவாங்க. அதுக்கு ராக்கி சொல்லுவார், இல்லை இங்கே வந்து ஒரு சீரியஸ் கேஸ் போயிட்டுருக்கு, அதை பற்றி தான் நாங்கள் பார்த்துட்ருக்கோம், நான் தான் ஹேண்டில் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே சாரு, நீ என்ன பண்ண போகிற, வர பொம்பளை பேஷண்ட்ஸ் கூடலாம் கடலை போட்டு நிற்பேன். அப்போ வந்து நம்ம ராக்கிக்கு செம கோவம் வந்துடும். என்ன சும்மா சும்மா இப்படி பேசிகிட்டு இருக்க, நான் என்ன பண்ணுறேன்னு நீ பார்த்தியா, இது வந்து ரீனாவோட ஹவுஸ் ஓனர் அம்மாவுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, அதனால தான் நாங்கள் வந்து பார்த்துட்ருக்கோம். உடனே நான் சாரு வந்து, ஆமாம் உனக்கு ரீனாவும் அந்த ஹவுஸ் ஓனர் அம்மா தான் முக்கியம், நான் முக்கியம் இல்லை அப்படின்னு பேசும்போது நம்ம ராக்கிக்கு ரொம்ப கோவம் வந்துடும். இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோம் அப்படின்னா ட்ரஸ்ட்டு முக்கியம். சும்மா நான் வந்து நல்லவன் நல்லவன்னா என் உன்கிட்ட நான் காமிச்சிருக்க முடியாது, நான் பண்ண தப்பே அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக போயிடுவாங்க. திருப்பி வந்துட்டு சாரு கிட்ட இதோ பாரு, எனக்கு ரீனா முக்கியம் தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இதில் என்ன அப்படின்னா ராக்கி வந்து சொல்லுவாங்க சாருக்கிட்ட, நான் கூட தான் உனக்கு நிறைய டைம் ஃபோன் பண்ணியிருக்கேன், நீ எடுத்திருக்கியா, இதில் வேற நீ பிளாக் லிஸ்ட்டில் வேற போட்டிருக்க. ஸோ ஒரு பொண்ணு பிளாக் லிஸ்ட்டில் போட்டாங்கன்னு தெரிஞ்சோம் ராக்கி பேசுறது பெரிய விஷயம். ம் ஒரே ஒரு தடவை ராக்கி ஃபோன் எடுக்கிறதால இவ்வளோ பேச்சு. பாப்பா ஐயோ இந்த ரிலேஷன்ஷிப்லாம் பார்த்தா பயமாக இருக்காது. இந்த பொண்ணுங்க வந்து ரொம்ப ஓவராக பண்ணுறாங்க, அது மட்டும் கன்ஃபார்ம்.